காவேரி ஆறு எங்கே உருவாகுதுன்னு தெரியுமா?
குடகு மலையிலன்னு சொன்னாங்க.
காவேரி ஆறு எங்கே உருவாகுது?
அது நம் தெரியல, மேட்டூர்லேருந்து வருதுங்க.
சரி.
ஆனால் அது எங்கே உருவாகுதுன்னு நமக்கு தெரியல.
காவேரி ஆறு எங்கே உருவாகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
காவேரி ஆறு கர்நாடகா சைட்லேருந்து வருது.
காவேரி ஆறு எங்கே உருவாகுதுன்னு உங்களுக்கு தெரியுங்களா?
அது வந்து எங்களுக்கு தெரிஞ்சு கர்நாடகாவிலிருந்து வருது.
சரி. காவேரி ஆறு எங்கேருந்து வருதுன்னு தெரியுங்களா உங்களுக்கு?
ஆ, காவேரி வந்து கர்நாடகாவிலேருந்து ஒகேனக்கல், ஒகேனக்கல் டு மேட்டூர்.
காவேரி ஆறு எங்கேருந்து உருவாகுதுன்னு தெரியுங்களா?
உருவாகிறது வந்து கர்நாடகாவிலேருந்து நம்மளுக்கு அங்கேருந்து வருதுங்க. ஒகேனக்கல் வழியாக மேட்டூர் வந்து வருதுங்க.
காவேரி ஆறு எங்கேருந்து உருவாகுதுன்னு உங்களுக்கு தெரியுங்களா?
இது கொடகுலேருந்து உருவாகுது.
தெரியும், அது கர்நாடகாவில் குடகுல உருவாகுது.
ஓகே. இந்த காவேரி ஆறு எங்கேருந்து உருவாகுது?
காவேரி ஆறு கர்நாடகாவிலிருந்து உருவாகுது.
காவேரி ஆறு எங்கே உருவாகுதுங்க?
அண்ணா, காவேரி ஆறு பார்த்தீங்கன்னா எனக்கு சரியாக தெரியலைங்கண்ணா.
காவேரி ஆறு எங்கேருந்து உருவாகுது உங்களுக்கு தெரியுங்களா?
நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் மேட்டூர். அதுக்கு மேலே வந்து பார்த்தோம்னா அது மெயின் நமக்கு வந்து காவேரி தண்ணி கிடைக்குதுன்னா கர்நாடகாவில் வந்து டேம் நம்புனா நமக்கு வந்து தண்ணி இல்லைங்காமல் கிடைக்கும்.
இந்த காவேரி ஆறு எங்கேருந்து உருவாகுதுங்க?
இது காவேரி ஆறு வந்து இதிலிருந்து வர்றதுதாங்க, பெங்களூர் கர்நாடகா பக்கம்.
கர்நாடகா. காவேரி ஆறு எங்கேருந்து உருவாகுதுங்க?
காவிரி குடகுலேருந்து உருவாகுதுங்க.
கர்நாடகா. கர்நாடகா இந்த காவேரி ஆறு எங்கே உருவாகுதுன்னு உங்களுக்கு தெரியுங்களா?
கர்நாடகா. காவேரி ஆறு தெரியலங்களே.
இந்த காவேரி ஆறு எங்கே உருவாகுதுன்னு தெரியுமா?
அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது ப்ரோ.
இந்த காவேரி ஆறு எங்கே உருவாகுது உங்களுக்கு தெரியுமா?
ஆ அது தெரியாது.
ஓகே. இந்த காவேரி ஆறு எங்கே உருவாகுதுங்க?
நமக்கு அது தெரியுங்க. ஆனால் மேட்டூர் டேமு தான் இது டேம்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
இந்த காவேரி ஆறு எங்கே உருவாகுதுன்னு உங்களுக்கு தெரியுங்களா?
குடகுமலையில் வந்து உருவாகுது.
ஓகே, அதாவது கர்நாடகா மாநிலம்.
கர்நாடகா, அங்கேருந்து கேரளா கர்நாடகா கலந்து எல்லாம் க ஆரம்ப ஸ்டார்டிங் வந்து குடகுமலை.
காவேரி ஆறு எங்கே உருவாகுது?
எனக்கு தெரிஞ்சு அது என்ன சொல்கிறது,
இந்த காவேரி ஆறு எங்கே உருவாகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
இந்த கர்நாடகா குடகுமலையில்.
கர்நாடகா. காவேரி ஆறு எங்கே உருவாகுதுன்னு தெரியுமா?
நேற்று கர்நாடகாவிலேருந்து இதிலிருந்து எல்லாமே வருது.
இந்த காவேரி ஆறு எங்கே உருவாகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா சார்?
காவேரி ஆறு மைசூர் ஸ்டேட்டில் மைசூர் ஸ்டேட்டில் உருவாகுது.
காவேரி ஆறு எங்கிருந்து உருவாகுது?
காவேரி ஆறு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கர்நாடகா, அதுலேருந்து அப்படியே உருவாகி வந்துட்டு இருக்குது.
காவேரி ஆறு எங்கே உருவாகுதுன்னு உங்களுக்கு தெரியுங்களா?
குடகுல.
காவேரி ஆறு எங்கே உருவாகுதுன்னு தெரியுமா உங்களுக்கு?
எங்கே உருவா? கர்நாடகாவில் உருவாகுது.
இந்த காவேரி ஆறு எங்கே உருவாகுதுன்னு சொல்லி மக்களிடத்தில் நம்ம கேட்டோம். ஒரு சில மக்கள் தங்களுக்கு தெரிந்த தகவல்கள் கொடுத்தாங்க. காவேரி ஆறு எங்கே உருவாகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த காவேரி ஆறு கர்நாடகா மாநிலத்தில் குடகு மாவட்டத்தில் நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தாறு அடி உயரத்தில் தலைக்காவேரி என்னும் பகுதியில் உருவாகிறது. பின்னர் மாண்டியா மாவட்டத்தில் நூற்றி இருபத்தி நாலு புள்ளி எட்டு அடி உயரம் கொண்ட கிருஷ்ணராஜர் சாகர் அணையை வந்து அடைகிறது. இந்த அணையில் தான் சிக்மங்களூர் மாவட்டத்தில் உருவாகக்கூடிய ஹேமாவதி மற்றும் லட்சுமண தீர்த்தம் ஆகிய ஆறுகள் இணைகின்றன. கேரள மாநிலத்தில் வயநாடு மாவட்டத்தில் இருந்து கிழக்கு நோக்கி ஓடி வரும் கபினி ஆறு திருமாக்கூடலோ நரசிபூரா என்ற இடத்துல இந்த காவேரி ஆறுடன் கலக்கிறது. பின்னர் மைசூர் மாவட்டத்தில் சிவசமுத்திரம் என்னும் பகுதியில் ககனசுக்கி பிரகசுக்கி என்று இரண்டாக பிரிஞ்சு சிவசமுத்திர தீவையும் உருவாக்குகிறது இந்த காவேரி ஆறு. இப்படி கர்நாடகா மாநிலத்தில் முந்நூற்றி இருபது கிலோமீட்டர் பயணம் செஞ்சு வளம் குளிக்க செய்துவிட்டு தமிழகத்தில் ஒகேனக்கல் என்னும் பகுதியில் அருவியாக வந்து விழுகிறது நம்மளுடைய காவேரி ஆறு. ஒகேனக்கல்ல இருந்து வரக்கூடிய இந்த காவேரி ஆறு சேலம் மாவட்டம் மேட்டூரில் அமைந்திருக்கக்கூடிய நூற்றி இருபது அடி உயரம் கொண்ட ஸ்டான்லி மேட்டூர் அணையில் சற்று இளைப்பாறிய பிறகு தமிழகத்தின் விவசாய பரப்பை நோக்கி தன்னுடைய பயணத்தை துவங்குகிறது. இப்படி மேட்டூர் அணையிலிருந்து புறப்பட்டு வரும் காவேரி ஆறுடன் நீலகிரி மாவட்டத்தில் குந்தா மலைப்பகுதியில் உருவாகக்கூடிய பவானி ஆறு ஈரோடு மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பவானி நகரத்தில் இந்த காவேரியுடன் கலக்கிறது. பழனி மலைத்தொடரில் பஞ்சப்பட்டி பள்ளத்தாக்கில் உருவாகக்கூடிய அமராவதி அப்படிங்கிற ஆறு கரூர் மாவட்டத்தில் இந்த காவேரி ஆறுடன் கலக்கிறது. அதன் பின்பு திருச்சி மாவட்டத்துக்கு வரக்கூடிய இந்த காவேரி ஆறு முக்கொம்பு அப்படிங்கிற இடத்துல இரண்டாக பிரிந்து மூன்றாவது தீவான ஸ்ரீரங்கத்தை உருவாக்குகிறது. அதுக்கப்புறமா கரிகாலன் கட்டிய கல்லணை அடையக்கூடிய இந்த காவேரி ஆறு நானூற்றி பதினாறு கிலோமீட்டர் பயணித்து பூம்புகார் பட்டினத்தில் கடலோடு கலக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.